ஒரு சிறிய கிராமத்தில் ரவி என்ற இளைஞன் வசித்து வந்தான். அவனுக்கு பெரிய கனவுகள் இருந்தன. ஆனால் அவற்றை அடைவதற்கான வழிகள் குறைவாக இருந்தன. அவனது குடும்பம் வறுமையில் வாடியது. ஒரு நாள் கோழி வளர்ப்பு மூலம் தனது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்று அவன் நினைத்தான். இது அவனுக்கு ஒரு சிறிய கனவாக தோன்றினாலும் அவனுக்குள் ஒரு பெரிய நம்பிக்கையை விதைத்தது. ரவி தனது சிறிய சேமிப்பை கொண்டு 10 நாட்டு கோழி குஞ்சுகளை வாங்கினான். அவற்றுக்கு தேவையான கொட்டகை அமைக்க அவனிடம் போதிய வசதி இல்லை. ஆனால் அவன் மனம் தளரவில்லை. பழைய மரப்பலகைகள், தகரங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி ஒரு சிறிய கூண்டை உருவாக்கினான். தினமும் விடிகாலையில் எழுந்து கோழிகளுக்கு தீவனமிட்டு அவற்றை பராமரித்தான். நோய்கள் தாக்காமல் இருக்க நாட்டு மருந்துகளை பயன்படுத்தினான். ஆரம்பத்தில் ரவியின் முயற்சிக்கு அக்கம் பக்கத்தினர் பலர் சிரித்தனர். 10 கோழிகளை வைத்துக்கொண்டு என்ன சாதிக்கப் போகிறாய் என்று கிண்டல் செய்தனர். ஆனால் ரவி அதை பற்றி கவலைப்படவில்லை. அவன் தன் உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்தான். நாட்கள் செல்லச் செல்ல ரவியின் கோழிகள் ஆரோக்கியமாக வளர்ந்தன. முட்டையிடத் தொடங்கின. அந்த முட்டைகளை அவன் தனது கிராமத்தில் உள்ள வீடுகளுக்கு விற்றான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனது வருமானம் அதிகரித்தது. அந்த வருமானத்தைக் கொண்டு இன்னும் சில கோழிக்குஞ்சுகளை வாங்கினான். ஒருமுறை கோழிகளுக்கு ஒரு விசித்திரமான நோய் தாக்கியது. ரவிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆனால் அவன் சோர்ந்து விடவில்லை. அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை சந்தித்து ஆலோசனை கேட்டான். அவர் அளித்த மருந்துகளை பயன்படுத்தி கோழிகளை குணப்படுத்தினான். இந்த சம்பவம் ரவிக்கு ஒரு பாடமாக அமைந்தது. சவால்கள் வரும், ஆனால் அவற்றை கடக்க வழிகள் உண்டு என்பதை அவன் புரிந்து கொண்டான்.
ரவியின் கடின உழைப்புக்கும் விடாமுயற்சிக்கும் பலன் கிடைத்தது. அவனது கோழிப்பண்ணை பெரிதாக வளர்ந்தது. நூற்றுக்கணக்கான கோழிகள், நல்ல வருமானம். கிராமத்தில் அவனை பார்த்து சிரித்தவர்கள் இப்போது அவனை பாராட்டத் தொடங்கினர். அவனது வெற்றி அந்த கிராமத்து இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகமாக அமைந்தது.
ரவி தனது சிறிய கனவை ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக மாற்றினான். அவனது வெற்றியின் ரகசியம் நம்பிக்கை, கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் சவால்களை சந்திக்க தயாராக இருக்கும் மனப்பான்மை இவையே.